ஹலோ நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து வரக்கூடிய திங்கட்கிழமை ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் வருட பிறப்பு சித்திரை முதல் நாள். இந்த சித்திரை மாதம் வந்து நம்மளுக்கு வந்து எந்த ஆண்டு வந்து தொடங்குது அப்படின்னா விசுவாவசு ஆண்டு வந்து தொடங்குது. இது வந்து வருடத்தின் 39வது அந்த ஆண்டுன்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு ஐஸ்வர்யமான ஒரு ஆண்டு வந்து நம்மளுக்கு வந்து தொடங்க போகுது. சூரிய பகவானோட அருளால் இந்த ஆண்டு வந்து எல்லாருக்குமே வந்து சிறப்பாக இருக்கணும்னு நம்ம வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இந்த பதிவு வந்து நம்ம எதற்காக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து என்ன மாதிரியான விஷயங்கள், ஒரு சில விஷயங்கள் வந்து செஞ்சோம் அப்படின்னா வருடம் முழுக்க நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. வீட்டில் வந்து செல்வ செழிப்பிற்கு குறைவே இருக்காது. அது என்ன மாதிரியான விஷயங்கள், அப்புறம் வந்து எந்த நேரத்தில் வந்து ஆடைகள் அன்னைக்கு வந்து அணிந்து பூஜைகள் பண்ணணும், எந்த மாதிரியான உணவுகள்லாம் சாப்பிட்லாங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். அதற்கு முன்னாடி இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இனிய சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்மளுக்கு வந்து அட்வான்ஸாக நம்ம வந்து சொல்லிக்குவோம். உங்களுக்கு வந்து மகாலட்சுமி தாயாரை பிடிக்கும் அப்படின்னா மகாலட்சுமி போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். சித்திரை 1ஆம் தேதினாலே நம்ம எல்லாருக்குமே ஒரு சிறப்பான நாள் தான். அன்னைக்கு காலையிலே எல்லாரும் வீட்டில் வந்து குளிச்சுட்டு கோவில்களுக்கு போகிறது வந்து வழக்கமாக வச்சுருப்பாங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து விசேஷ பூஜைகள்லாம் செய்வாங்க. ஸோ அதுக்கு முந்தின நாளே நீங்கள் வந்து இந்த பூஜைகளுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் தயார்படுத்தி வச்சுருங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து கண்டிப்பாக முந்தின நாள் அதிகமான வேலையில் வந்து இருப்பீங்க. ஸோ அந்த வேலைகள் கூடவே நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்களையும் நீங்கள் வந்து மறக்காமல் ஞாபகம் வச்சு சின்ன சின்ன விஷயங்கள் தான் அதையும் சேர்த்து மறுநாள் செஞ்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அன்னையோட நாள் வந்து உங்களுக்கு வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அந்த நாள் மட்டும் இல்லை, அந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு வந்து அந்த மகிழ்ச்சிகள் வந்து தொடரும். அதனால தான் நம்ம வந்து இந்த பதிவை வந்து முக்கியமாக போஸ்ட் பண்ணுறோம். ஸோ வந்து முதல்ல நம்ம வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து காலையிலே கண் விழிக்கும் போது நம்ம வந்து வெளியே வந்து யாருக்கும் முகத்தையாவது பார்ப்போம், இல்லை நம்ம கூட இருக்கிறவங்களும் முகத்தை பார்ப்போம். அப்படி செய்யாமல் நீங்கள் வந்து முறையாக முழிக்கும்போது உங்களோட கைகளை வந்து நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா தேய்ச்சிட்டு திறந்து பாருங்கள். உங்களோட உள்ளங்கைகளை வந்து பாருங்கள். இதை வந்து ஒரு சில பேர் வந்து வழக்கமாக செய்கிறதே வந்து நீங்கள் வந்து தினமும் செய்கிறதே வந்து வழக்கமாக வச்சுருப்பீங்க. அப்படி தெரியாதவங்க வந்து அன்னையிலேருந்து தொடங்குங்க. அப்படி நம்ம உள்ளங்கைகளே நம்ம வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன், பாசிட்டிவான ஒரு எனர்ஜி வந்து நம்மளுக்குள்ளே பாஸ் ஆகுமா. அதனால நீங்கள் வந்து எப்போ கண் விழித்தாலுமே உங்கள் கைகளை பார்ப்பதை பழக்கமாக வச்சுட்டு வாங்க.
அது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். அடுத்து நம்ம வந்து கட்டில் விட்டோ இல்லை தரையில இருந்தோ எழுந்திரிக்கும் போது நம்மளோட வலது கால்களை ஊனி தான் அந்த ஸ்டெப்பு வந்து மொதல் ஸ்டெப்பு வந்து வைக்கணுமா. அந்த மாதிரி இந்த சித்திரை திருநாளன்று நம்ம வந்து தொடங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நல்ல காலம் பிறக்க போவதை உணர்த்துவதற்கான, நீங்கள் வந்து மறந்து தூங்கிட்டீங்கன்னா கூட அந்த காலை மொத்த பாதம் வெளியே எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு இந்த நினைப்பு வந்து டக்குன்னு வந்து வரணும். ஸோ அந்த அளவுக்கு இது வந்து ஒரு நல்ல விஷயமாக சொல்லப்படுது. அடுத்ததாக நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நிலைவாசல் கதவுல, இது வந்து பெண்களுக்கானது, நிலைவாசலில் நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து மாவிலை தோரணமோ இல்லை வந்து அந்த மஞ்சள் நிற பூக்கள் வந்து கிடைக்கும், அந்த பூக்கள்னால நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து தோரணங்கள் வந்து கட்டலாம். விருப்பம் இருந்தால் செய்யுங்க. அப்படி கட்டுறது வந்து நம்ம வந்து மகாலட்சுமியை வரவேற்கிற விதமாக நம்ம வந்து இதை வந்து செய்யலாம். அதுக்கப்புறமா நிலைவாசலுக்கு வெளியே வந்து கோலம் போடணும். நிறைய பேர் வந்து அந்த நிலைவாசலத்து கட்டையில் வந்து அந்த மர சட்டம் அந்த இருக்கும், அதில் வந்து கோலங்கள் போடுவாங்க. சாமியோட பாதங்கள் வரைகிறது, ஸ்டார் கோலம், அந்த மாதிரி மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த நிலைவாசல் கொஞ்சம் கீழே இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். மகாலட்சுமி தாயாரோட பாதங்கள் வரைஞ்சி அப்புறம் வந்து வெளியே கோலங்கள் போட்டு அன்னைக்கு வந்து மஞ்சள் நிற பூக்களை கொண்டு நீங்கள் வந்து அலங்காரம் செய்யணுமா. பூஜை அறையும் சரி நிலைவாசலையும் சரி பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணுறதா இருந்தால் அப்படி பண்ணுங்க. அப்புறம் வந்து நிலைவாசல அழகான கோலங்கள் வந்து போடுங்க. போட்டுட்டு மகாலட்சுமி தாயாரை வரவேற்கிற விதமாக மகாலட்சுமி தாயே வருக ஐஸ்வர்யம் தருகங்கிறத நீங்கள் வந்து உங்களுக்கு எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி மகாலட்சுமி தாயாரை வரவேறுங்க. அப்புறம் வந்து நிலைவாசல் வந்து விளக்கு வைத்து சூரிய பகவானுக்கும் நன்றி சொல்லி அவங்களையும் வந்து வரவேறுங்க. அன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த நாள். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து குளிச்சுட்டு வந்து கனி காணுதல் வந்து பண்ணுவாங்க. ஸோ உங்கள் வீட்டில் நிறைய பேர் வீட்டில் இது வந்து வழக்கமாக இருக்கும், நிறைய பேர் வீட்டில் வந்து செய்ய மாட்டாங்க. வழக்கமாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் வந்து செய்யலாம். அன்னைக்கு வந்து தங்கம் வாங்குவதற்கு உகந்த நாள். அப்புறம் வந்து நிறைய மங்கள பொருட்களும் நம்ம வந்து வாங்கலாம். உப்பு, புளி, மஞ்சள், அதே மாதிரி நகைகள் வாங்கலாம், பூக்கள் வாங்கலாம். இந்த மாதிரி மங்கள பொருட்கள் வந்து நீங்கள் வந்து கட்டாயமாக வாங்கலாம். அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து உடுத்தக்கூடிய ஆடைகளின் நிறங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் நிற ஆடைகள் நீங்கள் வந்து உடுத்தலாம். சாரி கட்டுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா மஞ்சள் நிற சாரி கட்டுங்க. சுடிதார் போடுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா மஞ்சள் நிற சுடிதார் வந்து போடுங்க. நைட்டி வந்து நீங்கள் வந்து போடுங்க, தப்பு நம்ம சொல்லலை. ஆனால் மஞ்சள் நிறத்தில் வந்து ஆடைகள் வந்து அணியலாம். இல்லை ஒயிட் கலரில் மஞ்சள் கலர் அந்த ஃப்ளார் போட்டோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஆடைகள் மஞ்சள் மற்றும் வெள்ளை நிற ஆடைகள், வெள்ளை நிறத்தில் மஞ்சள் நிற பூக்கள் போட்ட மாதிரி, இல்லை மஞ்சள் நிறத்தில் ஏதாவது ஒரு இது இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஆடைகள் வந்து அன்னைக்கு வந்து அணிஞ்சிருந்தீங்க அப்படின்னா மஞ்சள் வந்து மங்களகரமான நிறம். அதனால நம்ம வந்து அந்த புத்தாண்டு தொடங்கும் போதே இந்த மஞ்சள் நிறத்தில் மங்களகரமாக தொடங்கணும் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையும் வந்து மங்களகரமாக இருக்குங்கிறத ஒரு உணர்த்துவதற்காகத்தான் நம்ம வந்து இப்படி வந்து செய்ய சொல்கிறோம். அதுக்கப்புறமா அன்னைக்கு வந்து என்ன மாதிரியான சாப்பாடுகள் சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் புத்தாண்டு தமிழருக்கு உகந்த நாள். நம்ம வந்து வாழை இலை பாரம்பரியமாக சாப்பிடணும். வாழை இலை போட்டு இந்த சாம்பார், அவியல் அந்த மாதிரி நம்ம வந்து கூட்டு பொரியலோடு சாப்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி பாரம்பரியமாக வாழை இலையில் எந்த சாப்பாடாக இருந்தாலும் வாழை இலை போட்டு நீங்கள் வந்து தலைவாழை இலை போட்டு சாப்பிடணும், விருந்து சாப்பிடணும். இதெல்லாம் வந்து முக்கியமான விஷயம். அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து கோவில்களுக்கு போகிறதுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா கோயிலுக்கு போங்க. ஏதாவது அபிஷேகத்திற்கோ பூஜைகளுக்கோ வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக அந்த நன்மைகள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையுமே சேரும். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.